திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
சேவலன பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனை தெருவில்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் அலமலமிப்புலால் பொதுப்பாடல்.
அருளி செய்த திருப்புகழ் எழுபத்தி நாலாவது.
இந்த பொதுப்பாடலில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது எழுபத்தி நான்காவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். இப்படி சொல்லியே வெயில்னால எனக்கு மூஞ்செல்லாம் தடுமன் தடுமன் ஆயிடுச்சு, கண்ணார் பட்டு போச்சு. இப்போ நம்ம பாடலுடைய சந்தத்தை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தனதன தத்தனா தனதன தத்தனா தனதன தத்தனா தனதானா கட்டனேற்கு அலம் அலம் இப்புலால் புலை உடல் அறுமுக நித்தர் போற்றிய நாதா
அணுகாதே.
அறிவிலி இட்டு உணா பொறியிலி சித்தம் மாய்த்து அணி தரு முத்தி வீட்டு அணுகாதே. பல பல புத்தியாய் கலவியல் எய்த்திடா பரிவொடு தத்தை மார்க்கு இதமாடும் பகடி துடுக்கன் வாய்க்கரையன் என தரப்படியில் மனிதர் துற்றிடலாமோ.
இதமாடும் இடலாமோ தீட்டிடலாமோ
குலகிரி பொற்றலாய் குறைகடல் வற்றலாய் கொடிய அரக்கரர் ஆர்ப்பு எழ வேத குயவனை நெற்றி ஏற்று அவன் எதிர்குட்டினால் குடுமியை நெட்டை போக்கிய வீரா கலைதலை கெட்ட பாய சமணரை நட்ட கூர்கழு நிறை முட்ட ஏற்றிய தாள கவிதையும் வெற்றிவேல் கரமுடன் வற்றிடா கருணையும் ஒப்பிலா பெருமாளே.
எழ எழவேதம் உயவேதான் போக்கியவர் வீரா ஏற்றிய தாள தாள பெருமா
கருணையும் ஒப்பிலா பெருமாளேன்றாரு. இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இதற்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். கட்ட நேர்க்கு அலம் அலம் இப்புலால் புலை உடல் அறுமுக நித்தர் போற்றிய நாதா.
கொலை உடல் அருமுக துன்பப்படுவதற்கு
துன்பப்படுவதற்கென்றே பிறந்தவனாகிய எனக்கு போதும் போதும் இந்த மாமிச பிண்டமாகிய இழிவான உடல்.
பிறந்தவனாகிய எனக்கு போதும் போதும் உடல் ஆறுமுகநாதா
ஓ ஆறுமுகநாதனே, ஜீவன் முத்தர்கள் போற்றும் தலைவனே.
நாதனே ஜீவன் முத்தர்கள் போன்று ஒரே
அறிவிலி இட்டு ஊன பொறியிலி சித்தம் மாய்த்து அணி தரு முத்தி வீட்டு அணுகாதே. அறிவில்லாதவன் நான் ஒருவருக்கு இட்ட பின் சாப்பிட வேண்டும் என்ற அறிவு இல்லாதவன் மனதை ஒடுக்கி அழகு நிறைந்த முத்தி வீட்டை சேராமல் பல பல புத்தியாய கலவியில் எய்திடா பரிவொடு தந்தை மார்க்கு இதமாடும் பகடி துடுக்கன்.
நான் இட்டு வேண்டும் அறிவு இல்லாதவன் நிறைந்த புத்தி விட்டு
பல பல வகையில் புத்தியை செலுத்தி சிற்றின்பத்தில் கலைத்து காதலுடன் கிளி போன்ற பெண்களுக்கு இனிமை பேச்சுக்களை பேசும் வெளி வேஷக்காரன் துடுக்கானவன்.
இனிமை பேசி பேசுகிறாய் கொடுக்க தாரப்படி
வாய்க்கரையன் என தராப்படியில் மனிதர் தூற்றிடலாமோ.
தராப்படி தராப்படி
வாய் மாசு படிந்தவன் என்று பூமியில் உள்ள மனிதர்கள் என்னை குறை கூறி பழிக்க இடம் தரலாமோ.
என்று பூமியில் உள்ள மனிதர்கள் என்னை குறை கூறி பழியிடல பழிக்க இடலாமோ?
குலகிரி பொற்றலாய் குறைகடல் வற்றலாய் கொடிய அரக்கரர் ஆர்ப்பு எழ. குலகிரிகளான ஏழு மலைகளும் கிரௌஞ்சமும் பாழ் இடமாய் அழிபட்டு ஒலிக்கும் கடல் வற்றி போய் கொடுமை வாய்ந்த அரக்கர்களின் ஆரவாரம் கிளம்ப.
ஒலிக்கும் கடல் கொடிமை வாய்ந்த அரக்கர்களின் ஆரவாரம் கிளம்ப
வேத குயவனை நெற்றி ஏற்று அவர் எதிர் குட்டினால் குடுமியை நெட்டை போக்கிய வீரா.
நெற்றி எதிர்த்து கூட்டினால் போக்கிய வீரா பிரம்மனை நெற்றியில் படும்படி அவனை கொட்டிய குட்டால் குடுமியை ஆணவத்தையும்
வேதம் படைத்த பிரமனை நெற்றியில் படும்படி அவனை குட்டிய குட்டால் அவனுடைய குடுமியும் ஆணவத்தையும் ஒருங்கே சிதற அடித்த வீரனே.
அடித்த வீரனே.
கலைதலை கெட்ட பாயச் சமணரை நட்ட கூர்கழு நிறை முட்டை ஏற்றிய கலைஞானம் அடியோடு கெட்டுப்போன கோரைப்பாய் உடை உடுத்தியவர்களான சமணர்களை நடப்பட்டிருந்த கூர்மையான கழுமரங்களில் வரிசையாக ஒருவர் மீதமில்லாமல் ஏற்றின திரு ஞான சம்பந்தராக வந்த பெருமாளே.
பாய் உடைய சமணர்கள் மீதம் இல்லாமல் ஏற்றின திருச்சம்பந்தராக வந்த பெருமாளே.
தாள கவிதையும் வெற்றி வேல் கரமுடன் வற்றிடா கருணையும் ஒப்பிலா பெருமாளே. தாளத்துடன் பாடும் பாடல்களும் வெற்றி வேல் ஏந்தும் திருக்கரமும் வற்றாத கருணையும் உள்ள இணை இல்லாத பெருமாளே. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? என்ன பாடல் கொடுத்துருக்கோம், இவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா பாடுறதுக்கு. வார்த்தை சந்தம்லாம் நம்மளுக்கு, ஏன்னா நமக்கு அடிப்படையாக நான் படிச்சிருந்தா பரவாயில்ல, திருப்புகழே என்னன்னு எனக்கு தெரியாது. இருந்தும் எங்கள் அப்பனுடைய திருவருள் நான் இந்த திருப்புகழை பாடுறேன். தாளத்துடன் பாடல்களும் வெற்றி வேல் ஏந்தும் திருக்கரமும் வற்றாத கருணையும் உள்ள இணையில்லாத பெருமாளே.
பாடல்களும் வெற்றிவேல் ஏந்தும் திருக்கரமும் வற்றாத கருணையும் இணையில்லாத பெருமாளே.
கலைஞானம் அடியோடு கெட்டு போன கோரைப்பாய். அந்த சமணர்கள் கோரைப்பாய் தான் உடுத்துவாங்க.
கோரப்பாய் தமிழ்ல கோரப்பாய் போட்டு தான்
அவங்க அம்மனமாக தான் இருப்பாங்க, அவங்க துணி ஆடை உடுத்த மாட்டாங்க.
கட்டிப்பாங்க.
அந்த கோரைப்பாயை தான் ம சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமணர்களை நடப்பட்டிருந்த, அதாவது அந்த நாளில் கழுமரம்ன்றது கீழே இருந்தே முளைக்குமா. அந்த துஷ்டர்கள் பிறக்கிறாங்கன்னா அவங்க கூடவே அந்த கழுமரம் பிறக்குமா.
மாறு
அந்த மாதிரி இருக்கிற இவங்களுக்கு கழுமரம் நட்டாராம். நடப்பட்டிருந்த கூர்மையான கழுமரங்களில் வரிசையாக ஒருத்தர் கூட மிச்சம் இல்லாமல் போய் ஏறிக்கினாங்களாம்.
நேர
ஏறி அப்படியே ரெண்டாக கீச்சிக்கினே உள்ளே போய் மரத்தில் சரிவிக்கினே வந்துடுவாங்க. அந்த கூரில் போய் உக்காந்தாங்கன்னா ரெண்டாக கீச்சிக்கினே வந்துடுவாங்க. அந்த மாதிரி அதுக்கு பேர் தான் கழுமரம்னு பேர். ஏன்டா கழுமரம் மாதிரி நிற்கிறேன்னுவாங்க. வளையாது கொள்ளாது, நேருக்கு நேர் அப்படியே கூர்மையாக நிற்கும். அந்த மரத்தில் ஏற்றி அங்கேருந்து போட்டான், அதில் போட்டாங்கன்னா அப்படியே கீச்சின்னு வந்துடுவாங்க. அந்த மாதிரி அவங்க பண்ண தப்புக்கு நாங்களே கழுவேறோன்னுட்டு அவங்க போனவங்க.
அவங்கள வந்தாங்க
அதை திரு ஞான சம்பந்தராக வந்த பெருமாளே, முருகப்பெருமானே, நீ வந்து அவங்களுக்கெல்லாம் இது போல் பண்ணியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
வந்தவர்கள்
வேதம் படைத்த பிரமனை நெற்றியில் படும்படி அப்படி அப்படி குட்டினாராம். குட்டுன குட்டுல அவனை குட்டிய குட்டால் அவனுடைய குடுமியையும் ஆணவத்தையும் ஒருங்கே சிதறடித்த வீரனே.
குட்டியை கொடுத்தால் அவனுடைய குடுமியை ஆணவத்தையும் ஒருங்கே சிதறடித்த வீரனே.
எந்த அளவு குட்டியிருந்தா குடுமி அலறி போயிருக்கோம் பாருங்க.
எகிரி
அந்த மாதிரி அந்த ஆணவமும் ஒழிஞ்சு போச்சான், சிதறடித்த வீரனே அப்படின்றாரு.
வீரனே.
அதுக்கு தான் சிவபெருமான் கிட்ட நம்ம திருநாவுக்கரசர் கேட்பார், எப்பா உன்னுடைய திருவடியை என் தலை மேலே வெய்யி, அந்த கூற்றுவனை உதச்ச பாரு அந்த மாதிரி வச்சிடாத, அது மாதிரி இது இல்லாமல் அப்படி ஒரு பொறுமையாக அப்படி எனக்கு திருவடி கா தீட்சை கொடுங்க அப்படின்வார்.
மெதுவாக ரமண
அந்த உங்கள் திருவடியை என் தலை மீது வைங்கன்னுவார். அந்த மாதிரி இவர் அலறி போகிற மாதிரி வச்சாரு ஒரு குட்டு. அந்த குட்டை பற்றி சொல்கிறாரு. குலகிரிகளான ஏழு மலைகளும் கிரௌஞ்சமும் பாழ் இடமாய் அழிபட்டு ஒலிக்கும் கடல் வற்றி போய் கொடுமை வாய்ந்த அரக்கர்களின் ஆறாவாரம் கிளம்ப ஆறாவாரம் கிளம்ப அப்படி கத்தி ஆறாவட்டம் பண்ண பண்ணின்னு எழுந்துக்கிறாங்களாம்.
வாய்ந்த அரக்கர்களின்
அந்த மலைகள்லாம் பாழ் இடமா அப்படி வேலை விட்டு அவர் அழிக்கும் போது அவங்க அப்படி அலறி அடிச்சுன்னு கத்துறாங்களாம் அப்படின்றாரு. பல பல வகையில் புத்தியை செலுத்தி சிற்றின்பத்தில் கலைத்து காதலுடன் கிளி போன்ற பெண்களுக்கு இனிமையா இனிமை பேச்சுக்களை பேசும் வெளி வேஷக்காரன் துடுக்கானவன் நான்.
பேச்சுக்களை பேசும் வேஷக்காரன் கொடுக்கானவன்.
என் வாய் வந்து மாசு படிந்தவன் என்று பூமியில் உள்ள மனிதர்கள் என்னை குறை கூறி குறை கூறி பழிக்க இடம் தரலாமோ?
மனிதர்கள் என்னை குறை கூறி பழிக்க இடம் தரலாமா?
என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும், நான் இப்படியா வந்தவன்னுட்டு அவங்கெல்லாம் பேசும்படி என்னை வச்சிடாத, பேசும்படி நீ இடம் தரலாமா அப்படின்றாரு. பேச இடம் தராதபடி தான் ஸோ முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் பாலிச்சிட்டாரே.
யாரு பார்த்தாரு?
துன்பப்படுவதற்கென்றே பிறந்தவனாகிய எனக்கு போதும் போதும் இந்த மாமிச பிண்டமாகிய இழிவான உடல். ஓ ஆறுமுகநாதனே, ஜீவன் முத்தர்கள் போற்றும் தலைவனே, அறிவில்லாதவன் நான்.
தலைவனே, அறிவில்லாத
ஒருவருக்கு இட்ட பின் சாப்பிடணுன்ற அந்த அறிவு கூட எனக்கு துளியும் கிடையாது.
அறிவு
மனதை ஒடுக்கி அழகு நிறைந்த முத்தி வீட்டை சேராமல் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறேன். எனக்கு நீங்கள் அந்த முத்தி வீட்டை தரணும், அடுத்தவங்க என்னை குறை சொல்லாதபடி என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்கிற என்ன எல்லாரும் பார்த்து குறை கூறுறாங்க.
வீட்டை
அழ இந்த மாதிரி இழிவு சொல் சொல்லுவாங்க, இப்படியா வந்தவனாக இருக்கிறான், அடுத்தவனுக்கு ஈயாதவன் இவன் இவன் சாப்பிட்றானே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் எனக்கு நல்ல நல்ல புத்தியை கொடுங்க, உங்களுடைய திருவடியை சேர்றதுக்கான அருளை கொடுங்க அப்படின்னுட்டு முருகப்பெருமானாண்ட அருணகிரிநாதர் அருமையாக கேட்குறாரு.
இந்த பொது பாடல்ல சொல்றேன்.
திருச்சிற்றம்பலம். கட்டனேக்கு அலம் அலம் இப்புலால் புலை உடல் ஆறுமுக நித்தர் போற்றிய நாதா, அறிவிலி இட்ட உணா பொறியிலி சித்தம் மாய்த்து அணி தரு முத்தி வீட்டு அணுகாதே.
தரோ
பல பல புத்தியாய் கலவியில் எய்திடா பரிவொடு தந்தை மார்க்கு இதமாடும் பகடி துடுக்கண் வாய்க்கரையன் என தராப்படியில் மனித தூற்றிடலாமோ.
இதமாடும் இதமாடும் தூற்றிடலாமோ
குலகிரி பொற்றலாய் குறை கடல் வற்றலாய் கொடிய அரக்கர் ஆர்ப்பு எழ வேத குயவனை நெற்றி ஏற்று அவன் எதிர்குட்டினால் குடுமியை நெட்டை போக்கிய வீரா கலைதலை கெட்ட பாயச் சமணரை நட்ட கூர்கழு நிறை முட்டை ஏற்றிய தாள கவிதையும் வெற்றி வேல் கரமுடன் வற்றிடா கருணையும் ஒப்பிலா பெருமாளே, கருணையும் ஒப்பிலா பெருமாளே. இப்போ நம்ம இன்னொரு முறை சந்தத்தோட போடுவோம். அலமலமிப் புலால் பொதுப்பாடல்கள் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
அருளி செய்த
இந்த திருப்புகழையெல்லாம் மனம் முருக பாடுங்க, மனம் ஓந்து பாடுங்க. திருப்புகழை விருப்பத்தோடு பாடணும்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. விருப்ப
தத்தன முதல்ல தத்தனா ததன தத்தனா ததன தத்தனா தனதானா
தனதன தத்தனா தனதன தத்தனா தனதன தத்தனா தனதானா அலமிலமிப்புலார் புலையடல் கட்டனே கருமுக நித்தர் போற்றிய நாதா
ஆமா,
அறிவிலியிட்டுனா பொறியிலி சித்தமாய் தனிதரு முத்தி வீட்டணுகாதே.
கட்ட நேரத்தை
பல பல புத்தியாய் கலவியிலை தீடா பரிவோடு தத்தை மார்க்கிதமாடும் பகடிதுடுக்கண்வாய் கரையனத்தரா படியில் மணித்தர் தூற்றிடலாமோ. குலகிரி பொற்றலாய் குறை கடல் வற்றலாய் கொடிய அறக்கற்பெழ வேத குயவனை நெற்றியேற்றவனெதிர் குட்டினார் குடுமியை நெட்டை போக்கிய வீரா தல் கலைதலை கெட்ட பாய் சமணரை நட்டக்கூர் கழுநீரை முட்டை ஏற்றியதால கவிதையும் வெற்றி வேற் கரமுடன் வற்றிடா கருணையும் ஒப்பிலா பெருமாளே, கருணையும் ஒப்பிலா பெருமாளே.
பெருமாளே பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கமெண்ட் பண்ணவங்களுக்கும் தினந்தோறும் பார்த்து திருப்புகழை அனுபவிக்கிறவங்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
அது வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, முருகன் தனிவேல் வாழ்க, குருகுலம் வாழ்க, செவ்வேல் மஞ்சை வாழ்க, யானை தன்னங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.